தேவன் இஸ்ரவேல் ஜனத்தின் பாளையத்தில் உலாவினார். அவரை உணராதிருந்தார்கள், அவரை தள்ளினாருங்க. They also rejected him. ஏன் தெரியுமா? அவருக்கு ஆதியிலிருந்தே அதான விருப்பம். அப்போ ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் அந்த கூட்டத்தின் நடுவில் உலாவ விரும்பினார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாளையத்துல, அவங்களுடைய கேம்ப்ல, அவர்கள் தம்பி இருக்கிறதான அந்த இடத்துல உலாவ அவர் விரும்பினார். சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி மூன்று பதினான்கு. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் பாருங்க, இது உலாவுறதுக்கு பல ரீசன் என்ன சொல்லலாம். அவர் விருப்பம் அப்படின்னு நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, நம்மளை பாதுகாக்க, நம்முடைய சத்துருக்குடைய கரத்தில் நம்மளை பாதுகாக்க, நம்மளோடு கூட பேச, நம்மளோடு கூட இடைபட, இப்படி பல காரியங்களை சொல்லலாம். முக்கியமானது அது ஆண்டவருடைய விருப்பம். இப்ப எப்படி தாய் தகப்பனுடைய விருப்பம் பிள்ளைகளோடு கூட இருக்கணும்ல, அப்ப அதை போல நம்மளை உண்டாக்கின அந்த தேவனுடைய விருப்பத்தை குறித்து மட்டும்தான் உங்களோடு கூட நான் அதனால பேசி கொண்டிருக்கிறேன். உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசூசியான காரியத்தை கண்டு உங்களை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது. பெரிய Message எல்லாம் இதை வச்சு நம்ம எடுக்கலாம். ஆனா நம்முடைய பாயிண்ட் அது கிடையாது. எப்படி ஆண்டவர் நம் மத்தியில இருக்கிறார் என்று சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு தேவன் ஜீவனோடு இருக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற உணர்வே அற்றவனாக அவன் காணப்படுகிறபடினால்தான் பாவத்தை பார்த்தீங்கன்னா துணிகரமாய் செய்யறான். என்ன வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதோ அந்த வார்த்தையெல்லாம் பேசுறான். ஆண்டவரை குறித்து கூட பார்த்தீங்கன்னா துணிகரமான சில வார்த்தைகளை ஏன் பேசுறான் தெரியுமா? ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், பேசுகிற வார்த்தைக்கு நம்ம கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உணராது இருக்கும் பொழுது, அந்த வசனம் சொல்றது அவனுடைய பாளையத்துக்குள்ள அவர் உலாவி கொண்டிருக்கிறார், ஆனபடினால அசூசியான காரியம் உன்னுடைய பாளையத்துக்குள்ள காணப்படக்கூடாது என்பதாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. யாத்திராகமம் இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்து சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் அப்படின்னு சொல்றார். அவருடைய விருப்பத்தை பாருங்க, இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். அப்ப நம்முடைய தேவன் என்று சொல்லி நாம் அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் நம் அருகில் மாத்திரம் அல்ல, நம் மத்தியிலே நமக்குள்ளாக வாசம் பண்ண விரும்புகிறார் என்று சொல்லி அப்பயே எழுதப்பட்டிருக்க அவருடைய விருப்பம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உபாகமத்திலேயே லேவியராகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு சொல்லுகிறது, நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். எல்லாமே அவருடைய ஜனம்தான், சிருஷ்டிக்கப்பட்ட அத்தனை பேரும் அவருடைய ஜனங்கள் தான். ஆனாலும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த ஜனக்கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அவர்களை பார்த்து சொல்றாரு, நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். அப்ப அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டா அந்த கூட்டத்தின் மத்தியிலே உலாவுகிறதற்கு ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொல்லி எவ்வளவு அழகாய் அதனுடைய வார்த்தைகளில் சொல்றார் பாருங்க. நான் உங்கள் நடுவே உலாவுவேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். மாத்திரமல்ல, யாத்திராகமம் முப்பத்தி மூன்று மூன்றுல வாசிக்கிறோம். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்றார். ஏன் எப்படி சொல்லணும்? அவர் அவர்கள் மத்தியிலே இருக்கிறார், உலாவுகிறார், அவர்களை தெரிந்து கொண்டார். எல்லாம் அறிந்த ஜனங்க பாத்தீங்கன்னா வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக, அவர்கள் முரட்டாட்டம் பண்ணுகிற ஜனங்களாக காணப்படும் போது ஆண்டவர் சொல்றார், என்னுடைய ஸ்பாவம் குணாதிசயம் நீங்க அப்படி காணப்பட்டா உங்களை அழிக்கிறதற்கு ஏதுவாக என்னுடைய கரம் உயர்ந்து விடுமே, அதனால நான் உங்கள் மத்தியில உலாவாம உங்க நடுவுல இல்லாதபடிக்கு நான் தள்ளி போகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, அப்ப அவருடைய விருப்பம் என்னதான்? நம்ம மத்தியிலே உலாவணும், நமக்குள்ள வாசம் பண்ணணும் என்பதுதான் அவருடைய விருப்பமா. அது அவ்வளவு அழகா சொல்றாரு. ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாத, உங்களுடைய வாழ்க்கையில பாதியே முடிஞ்சிடக்கூடாது, உங்களுடைய நித்திய ஜீவனை நீங்க அடையணும், அதுதான் அவருடைய விருப்பம் இல்ல. நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். அந்த ஜனங்களை பொறுத்தவரை கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கணும். வழியில அவளை அழிச்சு போட்டா என்ன பிரயோஜனம்? அதே போல அழைத்த நம்மளை பரலோகத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்தா தானே பிரயோஜனம். ஆனா முரட்டாட்டம் பண்ணிட்டு அவரை ஏற்றுக்கொள்ளாம இருப்பாம் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அறிந்த பிறகு பார்த்தீங்கன்னா பாவத்தை அவ்வளவு நேசித்து ஓடுவோம் என்று சொன்னால், யோசித்து பாருங்க. அவர்களிடத்துல அவர் சொல்றார், நான் இருந்தேன்னா உன்னை அழிச்சிருவேன், அதனால நான் வந்து தள்ளி போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப இந்த நாள்ல தேவாவியை பெற்றிருக்கிறேன் என்று சொல்கிற கிறிஸ்தவர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்க கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவாவியை பெற்றிருக்கிற ஒருவன் நான் பாவத்திலே திளைத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தான் என்று சொன்னால், தேவாவி என்ன அங்க இருந்து சுத்தம் பண்ணினே இருக்கிறாரு. இப்படி வந்து சிலர் சொல்லிக்குவாங்க, பாவத்தை விட்டு நகரவே மாட்டான், ஆனா தேவாவி அவனுக்குள்ள இருந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். தேவாவி உணர்த்தி காமிப்பார், எங்க இருந்தும் அவரால் உணர்த்த முடியும். ஆனால் நீ மனம் திரும்பாத கீழ்ப்படியாத பட்சத்துல உனக்குள்ள வந்து வாசம் பண்றாரு, என்ன ஆலயமாய் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி உன்னை நீ ஏமாற்றி கொண்டு இருக்காத. முதலாவது மனம் திரும்பணும், உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு இடத்துல ரொம்ப அழகாய் ஒன்று கொரிந்தியர்ல போட்டு இருக்கோம், தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு அவர் தந்த பரிசுத்த ஆவியும் சாட்சி என்று வேதம் போட்டிருக்கோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? மனம் திரும்பாம ஒரு மனுஷன் கீழ்ப்படியாம அவரை ஏற்றுக்கொள்ளாம தேவன் எனக்குள்ள வாசம் பண்றாருன்னு சொல்லி கொண்டிருக்கிறது, அது ஏமாற்று காரியமாக தன்னை தானே அவன் வஞ்சித்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். அப்ப ஆண்டவருடைய விருப்பம் பார்த்தீங்கன்னா அந்த நாளில இருந்து நம் மத்தியிலே வாசம் பண்ண வேண்டும் என்பது.
யாத்திராகமம் முப்பத்தி மூன்று ஏழுல வாசிக்கிறோம். இதன் அடிப்படையில மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், நோ, அவங்க மத்தியில நான் போனேன்னா அவர்களை ஒரு நிமிஷத்துல நான் வந்து நிர்மூலம் பண்ணிடுவேன், அது எனக்கு விருப்பம் அல்ல, அவர்கள் மனம் திரும்பணும், காக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தான் அந்த இடத்துல இருந்து விலகுறதை நீங்க பாக்குறீங்க. யோசித்து பாருங்க. அப்ப ஏ மோசே என்ன பண்றான்? ஏழாவது வசனத்துல அந்த மோசே கூடாரத்தை பெயர்த்து பாளையத்துக்கு புறம்பே, பாளையத்து நடுவுல வாசம் பண்ண விரும்புறார் ஜனங்க மத்தியில. அங்க அசுசி இருக்கக்கூடாதுன்னு பேசணும் ஆண்டவர். ஆனால் அங்க அசுசி வரும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர் செய்து முரட்டாட்டம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது அவங்களை அழிச்சிடக்கூடாதுன்ட்டு வெளியில போக விரும்புறாரு பாருங்களேன். இப்ப பாருங்க, பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? அவர்கள் மத்தியிலே வாசம் பண்ண அவர் விரும்புகிறார். அந்த இடத்துல அவர்கள் அவரை தேட முடியும். ஆனால் அவர்கள் பண்ணுகிற இந்த காரியத்தினால ஆண்டவர் அங்க வாசம் பண்ண விரும்பாம பாளையத்துக்கு புறம்பாக ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்து போடுகிறதான ஒரு காரியத்தை மோசே அந்த நாளில செய்தான். அவர்கள் கர்த்தரை தேடணும்னா ஆசரிப்பு கூடாரத்தை நோக்கி ஓடனாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த நாளிலும் அநேகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இப்போ முக்கியமாக சபை கூடுதல் இல்லாதபடி கட்டடங்களிலே சபை கூடுதல் இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் கூட முன்பு மாதிரி இல்லை இல்லை. ஆனால் மனுஷனுக்கு ஒரு உணர்வு வேணும், எந்த இடத்துலையும் நம்முடைய ஆண்டவரை தேட முடியும், என்னோடு கூட ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார், அவருடைய அந்த பிரசன்ஸை என்னால் இந்த நேரத்திலும் எந்த இடத்திலையும் உணர முடியும் என்று சொல்லுகிறதை மனுஷன் அறியாது இருக்கிறான். அவரை தேடுகிறதற்கு கட்டடத்துக்கு போனாதான் தேட முடியும், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனாதான், ஒரு மலைக்கு போனாதான், எப்பொழுதும் தேடுகிற அந்த இடத்துக்கு போனாதான் ஆண்டவர் இருப்பார் என்கிறதை போல சில காரியம் மனதனுடைய மனுஷனுடைய மனதில் ஆழமாய் பதிந்திருக்கிறது. அதனால பாருங்க, அவருடைய விருப்பம் என்னவா, நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணணும், எப்பொழுதும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தினால நிறையப்பட்டு இருக்கணும் என்று அவர் விரும்புகிறார். நாமோ அவருடைய சமூகத்தை தேடுவதற்கு வேறொரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறது ஒரு தவறான ஒரு சிந்தை இல்லையா? எல்லாரும் கூடி ஆண்டவரை துதிக்கணும், எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தணும் என்பது நல்ல காரியம். எல்லாரும் சேர்ந்து பாட வேண்டும், எல்லாரும் ஒரு இடத்துல அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும், வளர்வதற்கு இதெல்லாம் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். அதுக்கு பேரு சபை கூடுதல், உண்மைதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய விருப்பத்தை குறித்து நான் உங்களோடு கூட இந்த நேரத்தில் பேசி கொண்டிருக்கிறேன். அப்படின்னு மனசுல நமக்கு தெரியணும், ஆண்டவர் இங்கே எனக்குள்ளா வாசம் பண்ண விரும்புகிறார், என் அருகில என்னை சுற்றிலுமாக என்னுடைய குடும்பத்தின் மத்தியிலே உலாவ விரும்புகிறார் என்று சொல்லி நம்ம புரிந்திருக்க வேண்டும் இல்லையா?